மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாறனோட அண்ணன் ராஜா வந்து ஸ்டேஜில் ஏறி பேசுகிறாங்க. அந்த இடத்துல என்னடா திடீர்னு ஸ்டேஜில் ஏறி பேச சொல்லிட்டேன், சும்மா பேசு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஃபீலிங்காக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஏற்கனவே வந்து வள்ளி வந்து ராஜா கிட்ட சொல்லிட்டாங்க போல இருக்கு, நம்ம மாறனும் வீராவும் லவ் பண்ணுறாங்க, ஆனால் என்ன பண்ணுறது, வீரா தான் காதலே சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத வந்து அவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி ராஜா வந்து ஸ்டேஜில் வந்து பேசுகிறாங்க. சில பேர் பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் தெரியவே தெரியாது, அவங்க தூரமாக போனதுக்கப்புறம் தான் வாழ்க்கை வெவ்வேறு டைரக்ஷனில் வந்து போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் ச்சே, நம்ம பின்னாடியே ஒருத்தன் சுற்றிக்கிட்டு இருந்தானே, அவன்கிட்ட வந்து லவ்வை சொல்லாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கோவத்துலேயோ இல்லை வேறு ஏதோ தப்பான முடிவுலையோ வந்து நம்ம வாழ்க்கையை வந்து தொலைச்சிருவோம். அதனால் கல்யாணம் ஆகிற ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, இல்லைன்னா லவ் பண்ணுற ஸ்டேஜில் இருந்தாலும் இவர் நமக்கு கரெக்டானவரா என்ன ஏதுன்னு தெளிவாக வந்து பார்த்துக்கங்க. ஒரு வாட்டி மிஸ் பண்ணிட்டா என்றைக்குமே கிடைக்க மாட்டாங்க அப்படிங்கிறத எமோஷ்னலாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம ராஜா. வள்ளி வந்து யோசிக்கிறாங்க, ராஜா வந்து வீராவுக்கு புரியணுங்கிற மாதிரி தான் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கா, நான் இந்த விஷயத்தெல்லாம் கேட்பாளா இல்லையா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீரா ஃபேமிலியை மட்டும் தனியாக ஒரு ரூமில் வந்து காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து வீரா மட்டும் ரொம்ப சோகமாயிடுறாங்க. இன்னும் ஒரு நாள் போனால் நான் இனிமேட் நம்ம வீட்டுக்கு எப்பயாவது தான் வர முடியும், அதை நினச்சி உங்களுக்கு கவலையே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது பிருந்தா வந்து அதெல்லாம் விடுக்கா பார்த்துக்கலாம், இன்றைக்கி வந்து ஹாப்பியாக இருப்போம், நாளைக்கு சென்டிமெண்ட் சீன்லாம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப என்ன ஆச்சுங்கிற மாதிரி கண்மணி கேட்குறப்ப வீரா தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. ஓ அப்படியா, மாப்பிள்ளை வந்து இன்னொரு வாட்டி டான்ஸ் ஆடணும்னு நினைக்கிறாரு. ஏய் சும்மா நின்றி, அவ்வளோ டயர்டாக இருக்குது, என்னாலலாம் முடியாது, ஸ்டேஜில் நின்று நின்று காலெல்லாம் வலிக்குது தெரியுமா, திருப்பி டான்ஸ்லாம் ஆடுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே சோகமாக மூஞ்சி வச்சுட்டு போகிறாங்க. இதை மாப்பிள்ளை கிட்ட சொன்னால் என்ன ஏற்றுப்பாரோ இல்லையோன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும்போது அந்த நேரம்னு பார்த்து நம்ம ராமச்சந்திரன் வந்து கண்டுபிடிக்கிறாங்க கண்மணியோட ஃபேஸை பார்த்து. என்ன கண்மணி சோகமாக இருக்க போல இருக்கு, நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஏம்மா இதை நம்ம சொல்கிறத விட வீராவே போய் சொன்னால் கூட நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல ராமச்சந்திரன் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சரி நடக்கிறது நடக்கட்டும், சரி மாமா நீங்கள் சொன்ன மாதிரியே சொல்லிடுறாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வீராக்கும் மாறனுக்கும் ஃபோட்டோ ஷூட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து மாப்பிள்ளை இருக்காங்க. கண்மணி பார்த்தோன்னு பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. என்னது வீரா பக்கத்தில் வந்து இவன் நின்றுட்டு இருக்கான், மாப்பிள்ளை ஏதோ சைடில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் பார்க்குறவங்க வீராக்கும் இவனுக்கும் தான் கல்யாணங்கிற போகிறது தானே யோசிப்பாங்க. இதே மாதிரி நடந்தால் சரி வராதேன்னு சொன்னோன்னே ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இவங்க 3 பேரும் தான் நிற்கிறாங்க. மாப்பிள்ளை வந்து சைடில் நிற்கிறனால என்றைக்கா இருந்தாலும் நான் தான் உன்னோட ஜோடி சரியா, இப்போ எல்லார் மத்தியிலையும் நான் எப்படி ரெடியாகி உன் பக்கத்தில் வந்து நிற்கிறேன், இதுக்கு தான் உனக்கு நான் வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன், நம்மளோட ட்ரெஸ்ஸோட மேட்ச் வந்து எப்படி இருக்குது பார்த்தியா, சூப்பராக இருக்குது பார்த்தியா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் என்னது இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் சரி வராதே, மாறன் தம்பி இங்கே கிஃப்டெல்லாம் ஏகப்பட்டது இருக்குல்ல, போய் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறீங்களா, அப்போ தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் வாங்கடா அண்ணி வந்து கேட்குறாங்களா இந்த கிஃப்டெல்லாம் இருக்கிறனால ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறப்ப சரியாக வந்து வரமாட்டேங்குதான்னு சொன்னோன்னே மாறனோட ஏகப்பட்ட அசிஸ்டண்ட் வந்து வந்திருக்காங்க போல இருக்கு. அவங்க தான் அந்த கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. மாறா எனக்கே நீ ஆப்பு வைக்கிறியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க நம்ம மாறன். வீரா கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடலான்னு சொல்லிட்டு மாறன் வந்து மாப்பிள்ளையை பற்றி கேள்விப்பட்ட விஷயம்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏண்டா நான் சொல்லி நீயே திருந்தினப்ப அவர் என்னோட வருங்கால ஹஸ்பண்டு, நாளைக்கு என்னோட கணவராக ஆக போகிறார். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நான் சொன்னால் அவர் கேட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. மாறன் வந்து கடுப்பாயிட்டாங்க. அப்போனா நான் சொல்கிறத கேட்க மாட்டியா? நீ இன்னொரு வாட்டி நல்லா தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது சதி திட்டம் போடு. இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகலப்பா, நான் தான் சொல்லிட்டேன்ல நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஆக போகுது. அப்படியே அவர் தப்பானவராக இருந்தாலும் அது ஏன் பிரச்சனை, எனக்காக உன் வாழ்க்கையில் வந்து பணைய வைக்காத, அவளை தான் சொல்லுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே கேட்குற மாதிரியே தெரில போல இருக்கு வீரா அந்த இடத்துல. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து வீரா மாட்டுக்கும் ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கடையில் வேலை பார்க்குற ரெண்டு பொண்ணுங்க வந்து, நீங்கள் மாறன் கூட கோயிலுக்கெல்லாம் போனீங்களக்கா, கடைசியில் வந்து லவ்வும் ஏன்க்கா சொல்லாமல் விட்டுட்டீங்க, நீங்கள் வந்ததுக்கப்புறம் மாறன் அண்ணன் வந்து டோட்டலாக மாறிட்டாங்க, நீ ஏன்க்கா வந்து மிஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து யதார்த்தமாக தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம ராஜா வந்து ராமச்சந்திரன் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லலாம்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் போயிட்டாங்க. ராஜா வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்த சொல்லலாம்னு சொல்லி போகிறப்ப கரெக்டாக வந்து ராஜாவோட ரெண்டு அசிஸ்டண்ட்டும் வந்துடுறாங்க. சார் இங்கே டிக் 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 இருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா சொல்கிற? இருங்க மாமா, ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குடு குடுன்னு வராங்க. என்னடான்னு சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது இங்கேயும் எங்கேயும் தேடுறாங்க. சார் எங்கே இருக்காங்கன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை, நம்ம தான் சார் எல்லாரையும் வந்து வேறு ஏதாவது சொல்லி இங்கேருந்து அனுப்பிச்சி வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே ராஜா வந்து வேறு ஒரு காரணத்தை சொல்லி பாட்டப்படாதீங்க இங்கேருந்து போங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து மாறனும் இல்லை, வீரா அந்த ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. மாறன் வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னு வீரா எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு குடுக்குன்னு பார்க்க போகிறாங்க. சம்மந்தி எல்லாரும் பத்திரமா போங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னே அந்த ரூமில் வந்து இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்டோன்னே குடுகுடுன்னு எல்லாரும் வந்து தப்பிச்சு போகிறாங்க. கரெக்டாக வந்து வீரா வந்து அந்த பாக்குக்குள்ளே கை வச்சிடுறாங்க போல இருக்குது. அங்கே தான் அந்த பொருளே இருக்குது. கரெக்டாக வந்து அவங்க கை வந்து அதில் வந்து மாட்டுற மாதிரி சூப்பராக அந்த சீனை வந்து காட்டியிருந்தாங்களே சொல்லலாம். யாராவது வாங்க வாங்கங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல வீரா. அப்பன்னு பார்த்து மாறன் வந்துடுறாங்க. அவங்க அண்ணன் ராஜா கிட்ட ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஃபோன் அடித்து சொன்னோன்னே வந்து அவங்களும் வந்துடுறாங்க. டேய் நீ இங்கே போடா போடா இங்கேருந்து போடான்னு வீரா வந்து எத்தனையோ வாட்டி சொல்லியும் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. நமக்கு என்ன ஆனாலும் சரி நான் உன் கூட தான் இருக்க போகிறேன். டேய் ஏன்டா அப்படி பண்ணுற, நீ இங்கேருந்து போ, நான் தான் சொல்லி முடிச்சிட்டேன்ல, காதலாக இருந்தாலும் சரி இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி நான் என்றைக்குமே உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு நான் ஒரு நொடி கூட விலக மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னு வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க நம்ம வீரா. ஒரு பக்கம் ராஜா வந்தோடனே நீ ஏன்டா வந்து வீரா கை மேலே வச்சிட்டு இருக்க, அவ கை தானடா இங்கே மாட்டியிருக்கு, இருண்ணே பரவாயில்லண்ணே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து நம்ம ராஜா வந்து காப்பாற்றிடுறாங்க. உடனே வந்து வேற ஏதோ ஒரு இடத்துல சத்தம் கேட்டிருக்கு. உடனே வீரா வந்து பயந்துட்டு அப்படியே மாறன் வந்து ஹக் பண்ணிட்டே இருக்காங்க. ராஜா வந்து சொல்கிறாங்க, எடுத்தது 10 நிமிஷம் ஆச்சுப்பா, வாங்கப்பா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது டேய் இன்னமும் நீ வீராவை லவ் பண்ணுறியா? அப்படி என்னடா இவ பண்ணான்னு தெரிஞ்சுக்கலாமான்னு ராஜா கேட்டோன்னே, எனக்கு எங்கள் அம்மானா எவ்வளோ பிடிக்கும்னு உனக்கே நல்லா தெரியும் இல்லைண்ணே. இப்போ நான் எங்கள் அம்மாவை வந்து விட்டுட்டேன். ஆனால் வீராவை வந்து விட மாட்டேன். ஏன்னா வீரா வந்து என்னை அம்மா போல் வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வீரா வந்து கேட்டுறாங்க போல இருக்கு. அப்படியே கீழே இறங்கி வராங்க. கண்மணிலேருந்து எல்லோரும் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறப்ப, இவன் தான் எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருப்பான், இவனை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கோவத்தோட வந்து கண்மணி வந்து பார்த்துட்டு இருக்கிறப்ப அவங்கவுங்க ஃபேமிலி அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. வள்ளி மட்டும் டைனிங் டேபிளில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மாறன் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவானா மாட்டானா? மெகந்தி ஃபங்க்ஷனில் மெகந்தி வச்சான், எல்லாமே ஃபோட்டோ ஷூட்லேருந்து எல்லாம் வந்து வீரா பக்கத்தில் நின்னான், எல்லாம் சந்தோஷம்தான். ஆனால் தாலி கட்டுறது தானே முக்கியமான விஷயமே, கரெக்டாக தாலி கட்டிடுவானாங்கிற மாதிரி யோசிக்கும்போது அப்பான்னு பார்த்து வள்ளி வந்து கேட்குறாங்க, என்னடா பிளான் எதுவும் போட்டியா? நீ வேற கிட்டக்க போனாலே வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிக்கிட்டே இருக்கா, என்னத்த பிளான் போடுறது? டேய் அப்புறம் எப்படிரா, அதெல்லாம் நடக்கிறப்ப கண்டிப்பாக நடக்கும், அவன் என்ன தான் காதலிப்பா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதே அவள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உனக்கு இவ்வளோ நம்பிக்கை ஆகாதுடா. சரி நம்ம குடும்பத்துக்கு யாரும் எதிரி யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது, எதிரி தானே வீட்டுக்குள்ளே தான் ஒருத்தி சுற்றிக்கிட்டு இருக்கா, அவள் பேர் கண்மணி, அவளை விட்டால் நம்ம குடும்பத்துக்கு எதிரியெல்லாம் யாரும் இல்லைங்கிற மாதிரி வள்ளி வந்து காமெடி பண்ணுறாங்க. இருந்தாலும் உனக்கு இவ்வளோ நக்கல் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, யாரா இதெல்லாம் வச்சிருப்பா, ஒன்றும் புரியலையே, நமக்கு எதிரி யாரும் வச்சுருப்பாங்களா இல்லை வீராக்கு யாரும் வச்சுருப்பாங்களா, வீராக்கிட்டே கேட்போம்னு சொல்லி வீராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏன் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், நீ சொல்கிறியா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க. ஏன்டா என் கை மேலே நீ வச்சுருந்த, உனக்கு பயமே இல்லையா? சேச்சே பயமே இல்லை, ஏன்டா வச்சேன்னு கேட்குறாங்க வீரா. உடனே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். பழைய டைலாக் தான், நீ தான் என்னை வேணான்னு சொல்லிட்டியா, சரி மேலே போனதுக்கப்புறம் உனக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, நீ என்னை லவ் பண்ணி தான் ஆகணும், அதனால தான் கை வச்சேன் அப்படின்னு சொல்லும்போதே, நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா? நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து தான் காதலிச்சேன், அவள் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறா, நல்ல பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் யாருக்காகவும் விட்டு கொடுக்க நான் தயாராக இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல மாறன். சரி நான் வந்ததே பேசுகிறத விட்டுட்டு வேறு ஏதோ ஒரு டாபிக் எடுத்து போயிட்டுருக்கோம், உனக்கு யாரும் எதிரி யாரும் இருக்காங்களா? என்னடா சொல்கிற? எனக்கு தெரிஞ்ச எதிரினா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நீ மட்டும்தான், சும்மா காமெடி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அந்த பொருள் இருந்துச்சுல்ல நான் அதை பற்றி தான் கேட்குறேன். தெரியலையேடா எனக்கும் பெருசாக வந்து இது மாதிரி பிரச்சனை வரதெல்லாம், அதுவும் எங்கள் குடும்பத்துக்கு என்னடா இதெல்லாம் வரப்போகுது, அதுவும் கரெக்டு தான், அப்படின்னா எந்த சைடு தப்பு நடந்திருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. மண்டபத்துக்கு எல்லாரும் வந்து கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. மண்டபத்துக்கு போகிற வழியில் வந்து நம்ம மாறன் வந்து ராகவன் கிட்டேயும் கார்த்திகிட்டையும் ஒவ்வொரு வேலை வந்து சொல்கிறாங்க. என்ன அப்பா இருக்கும்போது போட்டு விட்டுட்டான், சரி இந்த வேலையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை வேறு வழியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறன் மட்டும் மண்டபத்துக்கு வந்து போகிறாங்க. அப்பா வந்து பணம் இருக்கான்னு கேட்குறாங்க. பணம்லாம் நிறையா இருக்குப்பா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ராகவன் வந்து மாறனுக்காக வந்து பேசுகிறாங்க. இவன் டோட்டலாக வந்து மாறிட்டான்ப்பா, எவ்வளோ பொறுப்பாக இருக்கான், நீங்களே பார்க்குறீங்களப்பா அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து மாறனை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க.